ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பி வரும்போது மேடமும் கூட ரெடியாகி வந்தாங்க. அப்போவே உள் மனசுக்கு பட்டுச்சு, எங்கேயோ சிட்டி சைடு இட்டுன்னு போக போகிறாங்கன்னு வெளியே தான் இட்டுன்னு வந்திருக்காங்க. பசங்களை இட்டுன்னு போய் ஸ்கூலில் விட்டுட்டு டேரெக்டாக இங்கே வந்துட்டோம். எங்கே வந்திருக்கேன்னா Ministry of Education அப்படின்னு தான் போர்டு போட்டு வச்சிருந்துச்சி. Ministry of Education என்னது, ஏதோ ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, ஏதோ ஒரு பெரிய இதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் இட்டுன்னு வந்து விட்டேன். நான் இருக்கிற இடத்துலேருந்து இந்த இடம் ஒரு முப்பத்தி ஏழு கிலோமீட்டர், ஒரு முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரும். அப்புறம் கீழே இறங்கி போகும்போது மேடம் என்ன சொன்னாங்க, குமார் ஏடிஎம் கார்டு உங்கள்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆமாம் மாமா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி குமார், எங்கன்னா கொஞ்சம் சுற்றி பாரு, ஹோட்டல் எதனா இருந்தால் போய் சாப்பிடு நீ, நான் வர கொஞ்சம் லேட்டாகும், நான் முடிச்ச அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்னாங்க. இங்கே எந்த ஹோட்டல் இருக்குது, நான் எங்கேன்னு போய் தேடி பார்க்குறது? ஐயோ ஐயோ, ஹோட்டல் எதுவும் இல்லை, காரில் ஏதாவது உக்காந்து இருக்கணும். காலையிலே ப்ரெஷ்லாம் பண்ணிட்டு தான் வந்துட்டேன், குளிக்கல. ஏன்னா ஜூஸ் கீஸ் இதை விட வாங்கி குடிக்கலான்னு பார்க்குறேன், அதுவும் இல்லை. ஒரு பத்து மணிக்கு போல் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுதான் அந்த Ministry of Education. இதில் தான் போயிருக்காங்க மேடம். இங்கே கார் நிறுத்த கொஞ்சம் ரிஸ்க்கு, உள்ளே போய் பார்க்கிங் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் பெரும்பாலும் டிரைவருங்களாம் வந்து இந்த ரோட்டு ஓரமாக நிறுத்திக்குவாங்க, இல்லை இதுமாரி ஏதாவது ஒரு கட்டை மேலே நிப்பாட்டிக்குவாங்க. நானே கட்டை மேலே தான் நிப்பாட்டி வச்சுருக்கிறேன். இதுமாரி எதனா ஒரு சைடாக பார்த்து நிப்பாட்டி வச்சுக்குவாங்க. பார்க்கலாம் எத்தனை மணிக்கு வராங்கன்னு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு வந்தாச்சு. மாமா அந்த இடத்துல சொன்னாங்க இல்லையா, போய் சாப்பிடு குமார் ஏடிஎம் கார்டில் அப்படின்ட்டு. அங்கே எதுவும் ஹோட்டல் இல்லாதால சாப்பிடல. இப்போ வீட்டுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஹோட்டலுக்கு தான் போயின்னு இருக்கேன். முன்னாடி இருக்கிற மத்தாமில் போய் சப்பாத்தியில் மட்டன் வச்சு வாங்கின்னு வர போகிறேன். அது வந்து ரூபா தினார், ரெண்டு வாங்கின்னு வந்தால் லூஸ் தினார், வயிறு கொஞ்சம் ஃபுல்லாகிடும். இப்போ வாங்கின்னு வரலாம். வாங்கின்னு வந்துட்டேன். மட்டன் வச்சு தான். ஆனால் ஒரே ஒரு சப்பாத்திக்கு தான் கிடச்சிது. கிடச்சிது இல்லை, மட்டன் அவ்வளோதான் இருந்தது. ரூபா தினார். அப்புறம் ஒரு மவுண்டன் டெவ்வா அது ஒன்று வாங்கின்னு வந்துட்டேன். நல்லா தான் இருக்குது. சாப்பிடுவோம், சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். மேடம் கால் பண்ணி இந்த பொருள் எடுத்துன்னு போய் பையனோட ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு வா குமார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருங்க கொஞ்சம் நல்லா க்ளீனாக காட்டுறேன். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஏதோ மூணு பேப்பர் வெட்டி அதில் ஒரு அட்டை மாரி வச்சு ஏதோ க கயிறுலாம் கட்டியிருக்காங்க.
அப்பா படத்தில் ஒரு சீன் ஒன்று வரும். இந்த ஸ்கூல் ப்ராஜெக்ட் செய்கிறதுக்கு அந்த பையன் செய்யாமல் வேறு ஒரு இதில் போய் கடையில் செஞ்சு வாங்கின்னு வருவாங்க. அதுபோல் இந்த பசங்களுக்கு என்ன ப்ராஜெக்ட் கொடுத்தாலும் எங்கள் மேடம் தான் உட்காந்து ஒட்டி கிட்டி கொடுத்து அனுப்பி போடுறாங்க. அந்த பையன் வெறி செல்லு நோடுறதுக்கு மட்டும் தான் லாகி. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்துன்னு போய் பையனோட பேர், அவன் என்ன கிளாஸ் படிக்கிறான்னு சொல்லி கொடுத்துட்டு வரலாம். ஸ்கூல் வந்திருக்கும் நண்பர்களே, பையன்கிட்ட அவனோட கார் சாவி வாங்கிக்கணும். நான் சாவி கொடுத்துட்டு போடா அப்படின்னு. ஏன் ஏன் குமார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். காரு உள்ளே க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது இல்லைடா, கார் க சாவி கொடுத்துட்டு போ, நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இருக்கட்டும் குமார் அப்படியே. நான் இல்லை இல்லை கூட அது ஒரு மாதிரியாக வாசனை வந்தா நான் கார் உள்ளே உட்காந்து சாப்பிட்றேன்னு க்ளீன் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு மேலே ஆகுது, கொடுத்துட்டு போடான்னே. சரி குமார் க்ளீன் பண்ணு அப்படின்ட்டு சாவி கொடுத்துட்டு போனேன். நானாக தான் கேட்டு வாங்கினேன். ஏன் இதுமாரி நான் கேட்டு வாங்கினேன்னா, ஏன்னா பையனும் கொஞ்சம் ஃப்ரெண்டாக பழகுறான். எதனா அந்த பர்கர் அவனுக்கு ஆர்டர் பண்ணாலும் நமக்கும் ஆர்டர் பண்ணி தரான், காசும் அப்பப்போ கொடுக்குறான். ஒரு தினம் ரெண்டு தினம் இருந்தால் குமார் எதனா வாங்கி சாப்பிடு அப்படின்னு. அப்படி இருக்கும்போது நம்மளும் கொஞ்சம் நேர்மையாக நடந்துக்கணும்ல. பசங்க வரட்டும், இட்டுன்னு போய் பையனோட கார் க்ளீன் பண்ணுவோம். சிறப்பாக வீட்டுக்கு வந்து பையனோட கார் தான் கழுவின்னு இருக்கேன். நல்லா கச மசன்னு எப்படி வச்சுருக்கான் பாருங்கள். நல்லா பக்காவாக தான் இருக்குது கார் பார்க்க, நல்லா இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை தொடச்சிட்டு போய் சாப்பிடுவோம். தண்ணியெல்லாம் அதிகம் ஊற்றலை, சும்மா அப்படியே தொடச்சி மட்டும்தான் கழுவுறேன். காரு சிறப்பாக க்ளீன் பண்ணியாச்சு. நம்மளுக்கு லஞ்சு வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? ஐ பிரியாணி மாரி இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது. தயிர் பச்சடி, வெங்காயம், கொஞ்சம் சாப்பாடு, தயிர், கொஞ்சம் சிக்கனு, எல்லா இடத்தையும் எடுத்து சாப்பிடுவோம். சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், செம்மையாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடித்து நாக் அவுட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவோம். சம்மூன் ஸ்லைடர் வேணுமா, கூடவே கச்சப்பும் வேணுமா? இது ரெண்டு பாக்கெட் என்ன சொன்னாங்க, ஆனால் ஒன்று தான் இருக்குது. இன்னொரு பாக்கெட் எங்கே போகணும்? நான் எங்கேயும் போக முடியாது. கச்சப் ஒன்று எடுத்துக்கலாம். எப்பயுமே வாங்குற கச்சப்பில் வேறு தான் இருக்குது. அப்புறம் கால் பண்ணி குபுஸும் கேட்டாங்க, அதால் குபுஸ் ஒரு அஞ்சு எடுத்துக்கலாம். குரோசன் கேட்டாங்க, அது ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லப்னா அது ஒன்று.
அதுக்கப்புறம் லிப்டன் ஒன்று கேட்டாங்க, அதையும் எடுத்துக்கலாம். ஒரு பொருள் இப்போ வாங்கினோன்னு கடைக்கு அனுப்புகிறாங்க. அங்கே போன அப்புறம் ஒவ்வொரு பொருளாக சொல்கிறாங்க. அது ஒரே டைமாக எல்லா பொருளும் சொன்னால் நான் கொஞ்சம் பெரிய ஜ மேலே போய் வாங்கின்னு வருவேனா, அறிவுன்றதே இருக்க மாட்டேங்குது. இப்போ இந்த பில்லு வந்து எவ்வளோ ஆச்சுன்னா அஞ்சு தினார் அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ஃபில்ஸ் ஆச்சு. எதுவுமே லிஃப்ட்டில் வைப்போம். இன்றைக்கான வேலை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. படுத்து தூங்க வேண்டியது தான். நைட்டு எதுவும் சாப்பிடல, மதியம் சாப்பிட்டதே கொஞ்சம் வயிறு ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் நேரம் தள்ளி தான் சாப்பிட்டேன். அது இல்லாமல் ரொம்ப அதிகமாகவே சாப்பிட்டுட்டேன். அதெல்லாம் எதுவும் பசிக்கலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், படுத்து தூங்குறேன். சேம் டைலாக், காலையிலே ஸ்கூல் டியூட்டி இருக்குது. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.